மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபத்தி எட்டு, வரலாறுகள், ஆயத்து ஒன்று முதல் இருபத்தைந்து வரை. தா சீன் மீம். பயபக்தியாளர்களையே பரிசுத்தமானவன் தூய்மைப்படுத்துகின்றான். இவை தெளிவான வேதத்தின் ஞானங்களாகும். நம்பிக்கை கொள்ளும் மக்களுக்காக நாம் மூசாவுடையவும் ஃபிரௌனுடையவும் வரலாற்றிலிருந்து உண்மையை கொண்டு உமக்கு அறிவிக்கின்றோம். நிச்சயமாக ஃபிரௌன் இப்பூமியில் பெருமையடித்துக் கொண்டு அந்த பூமியில் உள்ளவர்களை பிரிவினர்களாக்கி அவர்களிலிருந்து ஒரு கூட்டத்தாரை பலகீனப்படுத்தினான். அவர்களுடைய ஆண் குழந்தைகளை அறுத்து பெண் குழந்தைகளை உயிருடன் விட்டும் வைத்தான். நிச்சயமாக அவன் குழப்பம் செய்வோரில் ஒருவனாக இருந்தான். ஆயினும் பூமியில் பலகீனப்படுத்தப்பட்டோருக்கு நாம் உபகாரம் செய்யவும் அவர்களை தலைவர்களாக ஆக்கிவிடவும் அவர்களை வாரிசுகளாக்கவும் நாடினோம். மேலும் அப்பூமியில் அவர்களை நிலைப்படுத்தி ஃபிரௌனும் ஹாமானும் அவ்விருவரின் படைகளும் இவர்களை பற்றி எதில் பயந்து கொண்டிருந்தார்களோ அதை காண்பிக்கவும். நாம் மூசாவின் தாயாருக்கு அவருக்கு பாலூட்டுவாயாக, அவர் மீது பயப்படுவாயானால் அவரை ஆற்றில் விட்டுவிடு. அப்பால் பயப்படவும் வேண்டாம், துக்கப்படவும் வேண்டாம். நிச்சயமாக நாம் அவரை உன்னிடம் மீள வைப்போம். இன்னும் அவரை தூதர்களில் ஆக்கி வைப்போம் என்று வஹி அறிவித்தோம். அவரை ஃபிரௌனுடைய குடும்பத்தினர் எடுத்துக்கொண்டார்கள். அவர்களுக்கு விரோதியாகவும் துக்கம் தருபவராகவும் ஆவதற்காக. நிச்சயமாக ஃபிரௌனும் ஹாமானும் அவ்விருவரின் படைகளும் தவறிழைப்பவர்களாகவே இருந்தனர். இன்னும் ஃபிரௌனின் மனைவி, எனக்கும் உங்களுக்கும் கண்குளிர்ச்சியாக இருக்கிறது, இதை நீங்கள் கொன்று விடாதீர்கள், நமக்கு இது பயன் அளிக்கக்கூடும், அல்லது நாம் இவரை நம் புதல்வராக்கிக் கொள்ளலாம் என்று சொன்னார். இன்னும் அவர்கள் அறிபவர்களாக இல்லை.
மூசாவுடைய தாயுடைய இருதயம் வெறுமையாகிவிட்டது. நம்பிக்கை கொண்டவர்களில் இருப்பதற்காக நாம் அவள் உள்ளத்தை உறுதிப்படுத்தாது இருந்திருந்தால் அவள் அதை வெளிப்படுத்தி இருப்பாள். இன்னும் மூசாவின் சகோதரியிடம் அவரை பின்தொடர்ந்து செல் என்றும் கூறினாள். ஆட்கள் காண முடியாதபடி அவள் தூரத்திலிருந்து அதை கவனித்து வந்தாள். நாம் முன்னதாகவே அவரை பால் அருந்துவதை தடுத்துவிட்டோம். கூறினால், உங்களுக்காக பொறுப்பேற்று அவரை வளர்க்கக்கூடிய ஒரு வீட்டினரை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? மேலும் அவர்கள் அவர் நன்மையை நாடுபவராக இருப்பார்கள். இவ்வாறு அவருடைய தாயாரின் கண் குளிர்ச்சி அடையவும் அவள் துக்கப்படாதிருக்கவும் நிச்சயமாக அல்லாவின் வாக்குறுதி உண்மையானது என்பதை அவள் அறிந்து கொள்வதற்காகவும் நாம் அவரை அவர் தாயாரிடத்தே திரும்பச் சேர்த்தோம். எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் அறிய மாட்டார்கள். இன்னும் அவர் வாலிபம் எய்தி பக்குவம் அடைந்த போது நாம் அவருக்கு ஞானத்தையும் மறைவான அறிவையும் அளித்தோம். இவ்வாறே நல்லோருக்கு நாம் கூலி வழங்குகின்றோம். மக்கள் அயர்ந்திருந்த போது நகரத்தில் நுழைந்தார். அங்கு இரண்டு மனிதர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருந்ததையும் கண்டார். ஒருவன் அவர் கூட்டத்தைச் சேர்ந்தவன், மற்றொருவன் அவர் பகைவன் கூட்டத்தை சார்ந்தவன். பகைவனுக்கு எதிராக உதவி செய்யுமாறு அவர் கூட்டத்தான் கூறினான். மூசா அவனை ஒரு குத்து குத்தினார். அவனை முடித்தார். இது ஷைத்தானுடைய வேலை. நிச்சயமாக அவன் வழிகெடுக்கக்கூடிய பகிரங்கமான விரோதியாவான் என்று கூறினார். என் இறைவனே, நிச்சயமாக நான் எனக்கே அநியாயம் செய்துவிட்டேன். ஆகவே என்னை மன்னிப்பாயாக என்று பிரார்த்தித்தார். அப்பொழுது அவன் அவரை மன்னித்தான். நிச்சயமாக அவன் மிகவும் மன்னிப்பவனாகவும் கருணை மிக்கவனாகவும் இருக்கின்றான். என் இறைவனே, என் மீது அருள் புரிந்ததன் காரணமாக நான் இனி ஒருபோதும் குற்றவாளிகளுக்கு உதவி செய்பவனாக இருக்க மாட்டேன் என்று கூறினான்.
மேலும் காலையில் பயத்துடன் கவனித்துக் கொண்டு நகரத்தில் இருந்தபோது முன்தினம் அவரிடம் உதவி கோரியவன் அவரை கூச்சலிட்டு அழைத்தான். அதற்கு மூசா, நிச்சயமாக நீ பகிரங்கமான கலகக்காரனாக இருக்கின்றாய் என்று அவனை நோக்கி கூறினார். பின்னர் மூசா தம் இருவருக்கும் பகைவனாக இருந்தவனை பிடிக்க நாடிய போது அவன், மூசாவே, நேற்று ஒரு மனிதனை நீர் கொலை செய்தது போல் என்னையும் கொலை செய்ய வருகிறீரா? இப்பூமியில் அக்கிரமம் செய்பவராகவே இருக்க நீர் நாடுகிறீர். மேலும் இணக்கம் ஏற்படுத்துவோரில் நீர் இருக்க நாடவில்லை என்று கூறினான். பின் நகரத்தின் ஒரு கோடியிலிருந்து மனிதர் ஒருவர் ஓடி வந்து, மூசாவே, நிச்சயமாக பிரமுகர்கள் ஒன்று கூடி உம்மை கொன்றுவிட வேண்டுமென்று ஆலோசனை செய்கிறார்கள். ஆகவே நீர் வெளியேறி விடுவீராக. நிச்சயமாக நான் உம் நன்மையை நாடுபவர்களில் ஒருவனாவேன் என்று கூறினார். ஆகவே அவர் பயத்துடனும் கவனமாகவும் அதை விட்டு கிளம்பிவிட்டார். என் இறைவனே, இந்த அக்கிரமக்கார சமூகத்தாரை விட்டும் என்னை காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்தித்தார். பின்னர் அவர் மத்யன் பக்கம் சென்றபோது, என் இறைவன் என்னை நேரான பாதையில் செலுத்தக்கூடும் என்று கூறினார். அவர் மத்யன் நாட்டு தண்ணீர் துறை அருகே வந்தபோது அவ்விடத்தில் ஒரு கூட்டத்தினர் தண்ணீர் புகட்டிக் கொண்டிருந்ததை கண்டார். அவர்களைத் தவிர பெண்கள் இருவர் ஒதுங்கி நின்றதை கண்டார். உங்கள் இருவரின் விஷயம் என்ன என்று அவர் கேட்டார். அதற்கு, இம்மேய்ப்பவர்கள் விலகும் வரை நாங்கள் தண்ணீர் புகட்ட முடியாது. மேலும் எங்கள் தந்தை மிகவும் வயது முதிர்ந்தவர் என்று அவ்விருவரும் கூறினார்கள். ஆகையால் அவ்விருவருக்குமாக அவர் தண்ணீர் புகட்டினார். பிறகு அவர் நிழலில் ஒதுங்கி, என் இறைவனே, நீ எனக்கு இரக்கி அருளும் நல்லவற்றின் பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன் என்று கூறினார். பிறகு அவ்விரு பெண்களில் ஒருவர் தயக்கத்துடன் நடந்து மூசாவின் முன் வந்து, எங்களுக்காக நீங்கள் தண்ணீர் புகட்டியதற்கான கூலியை உங்களுக்கு வழங்குவதற்காக எங்கள் தந்தை உங்களை அழைக்கின்றார் என்று கூறினார். இவ்வாறாக மூசா அவரிடம் வந்தபோது தம் செய்திகளை எடுத்துச் சொன்னார். அதற்கவர், பயப்படாதீர், அக்கிரமக்கார சமூகத்தாரை விட்டும் நீர் தப்பித்து விட்டீர் என்று கூறினார். அல்ஹம்துலில்லாஹ்.